पूरा मारा मार खमा ले जाती।
உங்க பேர் என்னம்மா?
ரேகா.
ரேகா. உங்க பேர் என்னம்மா?
த்ரிஷா.
திரிஷா. என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேரும்?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆ, சங்கரா.
என்ன மீன்? சங்கரா மீன்.
ஆ
காமிங்க. ம், சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஜிங்கோ ஜிங்கோ ஜிங்கோ.
ஆ சரிம்மா, பார்க்கலாமா எப்படி குழம்பு வைக்கிறீங்கன்னு?
ஆ கடு சார் அது.
சரிம்மா. கடுவா?
ஆ ஆ
ஒவ்வொன்றும் போடும்போது சொல்லுங்க. ஆ சரி. என்ன ஊருமா இது?
திருவன்றம் சார் இது.
திருக்கழுக்குன்றம்.
ஆ
ம்.
அப்பலே
என்ன பேர் சொன்னீங்க?
ரேகா.
ரேகா ரேகா ரேகா. Okay okay. அம்மா இன்னைக்கு வியாபாரத்துக்கு போலையா?
இல்லை சார், வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ. காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ, இட்லி வாங்கி சாப்பிட்டேன் சார்.
இட்லி கடையில் சாப்பிட்டீங்களா?
ஆ, கடையில் சார். கருப்பில் போட்டுக்கலாம் சார்.
ஆ, போடு போடுங்க. கல்யாணம் ஆயிடுச்சாம்மா உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு சார்.
ஓ, உங்க பையன் தானே அது?
ஆ,
ஓகே ஓகே.
வெங்காயம் போட்டுக்கலாம் சார்.
ம், போடுமா போடுமா.
காய்கோ எல்லாம் தூர் பள்ளி மாகும்.
ஜாய், உன் பேர் என்ன?
ஆதி.
ஆதியா? ஆ ஆ, சூப்பர். ஸ்கூல் போலையா நீ? வேணாமா?
அவன் ஸ்கூல் போக மாட்டேறான் சார்.
ஏன் போக மாட்டான்? அனுப்பிவிடுங்க.
ரொம்ப டேஸ்டா சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா. என்ன மெத்தலமா வைக்க போறீங்க மீன் குழம்பு? மீன் குழம்பு என்ன மீன் மாதிரி தான் போட போறீங்க? வேற என்ன போட போறீங்க?
வேறு எதுவுமே இல்லை சார். நாங்கள் பா காட்டுறோம், நீங்கள் பாருங்கள்.
ஆ, இந்த மாங்காய் கிங்கா அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லையா?
எதுவுமே செய்கிறோம் அதுமாரி இல்லை சார். கேட்டேன் சார், இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மாங்காய் இல்லைன்றதால மாங்காய் இல்லாம போடுவீங்களா?
ஆ, மாங்காய் இல்லாமல் சாதாரணமாக செய்கிறோம்.
சரிம்மா. அப்ப நீங்க ரெகுலரா என்னென்ன செய்வீங்க? என்னென்ன குழம்பு வைப்பீங்க வீட்டுல?
சாம்பார், ரசம், கறி குழம்பு, வாத்து குழம்பு அதுமாரி செய்வோம்.
ம் ம் அந்த மாதிரி செய்வீங்க.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை ஆனதான் வாத்து கடிக்கும்.
ம் ம் ம்
கோழிக்கறி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இதாகிடுச்சு, அது சாப்பிட முடியல.
ம் ம் போர் அடிச்சு போச்சு. ஆ ஆ. நல்லா அழகா மாமரத்தடியில் நேரில் உட்காந்துட்டீங்களே. ஆ, மழை வந்ததால இன்னைக்கு கேஸா?
ம் ஆ, எல்லாம் வெறும் எல்லாம் நம்ம நஞ்சு போச்சு சார்.
ஆ, நனைஞ்சிட்டு இருக்கோம். ஆ ஆ ஆ.
அதான் வேற ஆள் கேஸ் வாங்கி வந்து செய்கிறோம்.
ஓஹோ.
மீன் எங்கம்மா வாங்கினீங்க?
பஜாரில் தான் சார்.
பஜார். உங்க வீட்டுக்காரர் என்ன ஒர்க் பண்றாரு?
சம்பரிக்க போவார் மன சாமான அந்த கிளிப்பு கம்பலெல்லாம் விற்கிறதுக்கு.
ம். ஓ சரி சரி சரி.
ஆ ஒரு நாளைக்கு கடிக்கிறது முந்நூறுரூபா நானூறுரூபா தான்.
அவ்வளோதான் கிடைக்குங்களா?
அது வீட்டில் ச செலவாயிடும் சாப்பாடுக்கே.
ஆ ஆ ஆ.
அப்புறம் தண்டை வேற கட்டணும், அது முடியாதனால தான் உக்காந்துருக்கோம்.
ம் ம். நீங்கள் நீங்கள் என்ன வேலைக்கு போறீங்க? வேலைக்கு வீட்டு வீட்டில் இருக்கீங்களா?
நாங்கள் மகாலிபுரம் போவோம் சுற்றுறதுக்கு.
மணி வியாபாரமா?
ஆ ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா கிடைக்கும்.
ம் ம்
ஒவ்வொரு நாளைக்கு ஐநூறுரூபா கிடைக்கும்.
ம்
அதுமாரி ஞாயிற்றுக்கிழமை ஆனாக்கா ஐநூறுரூபா கிடைக்கும். அதுமாரி
ம் ம். சரி. அதை வச்சு எப்படிம்மா டெய்லி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி? ஆ.
கையில் காசு இல்லைன்னா கஞ்சி கஞ்சி மட்டும் ஆக்கி சாப்பிட்டுருவோம்.
கஞ்சி மட்டும் சாப்பிட்ருவீங்க.
ஆ கா காசு இருந்தால் குழம்பு வச்சிருவோம்.
காசு இருந்தால் குழம்பு வைப்பீங்களா? ம். உங்களுக்கு வீடு இருக்காமா?
எப்போ பின்னாடி இருக்குது சார் ஓலை குடிசி.
ஓலை குடிசியா?
ஆ அதே ஒடிஞ்சு போச்சு.
ஆ
அது மழை நாளில் எப்படி இருக்கலாம்னு தெரியல.
ஆ ஆ.
எதுனா ஒரு கவர் வாங்கி வந்து கொடுத்தாலும் பரவாயில்ல.
ம் ம். ஓலை குடிசை ஒழுகுதா?
ஆ ஓலுது சார் உள்ள.
ஓஹோ.
பச்சை மிளகா சார்.
ஆ சரிம்மா, சரி போடுங்க போடுங்க. உங்களுக்கு சிமெண்ட் வீடு கட்டலையா? வீடு வீட்டில் கட்டி
இல்லை சார், எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கல.
இப்போ நரிக்குறவங்களுக்கு கவர்மெண்ட் வீடு கட்டி தராங்களேம்மா?
இல்லை சார், கட்டி கொடுக்கல அவங்க.
கட்டி கொடுக்கலையா? ஆ.
பழுத்தத்தால இருக்கும் அது. நம்ம இது இருக்குல்ல சார், இந்த வெங்காயம், அது தீஞ்சதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம். அப்படியா?
ஆ டேஸ்டா இருக்கும்.
ஓஹோ. ஆ ஆ. எல்லாம் தீ தீஞ்சிடணும்ல?
ஆ
எல்லாமே கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாமே வெங்காயம் எல்லாம் தீஞ்சிடணுமா?
ஆ அதுதான் டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும்.
ம்
சரி, மழை வந்தால் வீடு ஒழுகுதுங்களா?
ஆ சார்,
ஆ. எப்படி சின்ன குழந்தை வச்சுட்டு எப்படி உள்ளே இருக்கீங்க மழை வந்தாக்கா?
உள்ளதான் இருக்கிறோம். பாம்பு பூச்சில அதுவும் தூங்குறோம்.
ஐயோ. ஆ
வேற எங்க போறது சார்? வீடு வாசல் இல்லையா நம்மளுக்கு?
ஆ. பாம்பு பூச்சிலாம் உள்ளே வந்துருதா?
உள்ள வந்துடும் சார், நாங்க தான் தெருத்தி விட்டுருவோம் உங்களுக்கு.
அப்படியா? கதவு கதவு இல்லையா?
கது இல்லை சார்.
ஆ ஆ. கொஞ்சம் கேஸ் கம்மி பண்ணிடுறீங்களா? தீ அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. ஆ ஆ ஓகேம்மா.
தக்காளி போட்டுக்கலாம் சார். ஆ சார் மீட் பண்ணு. டேய்
டேய், நீ என்ன சமைக்கிறாங்க? அடுப்பு பற்ற வச்சுட்ட என்ன சமையப்ப?
போல
ஆ. இறா குழம்பா?
தேல் கத்திர தலிச்சு
ஆ.
அல்ல பலி செலுத்தி சுத்துறேன். உப்பு போட்டேன் சார்.
உப்பு போட்டீங்களா?
ஆ
பையனை ஸ்கூலுக்கு அனுப்புங்கம்மா, ஏன் அனுப்ப மாட்டேங்கிறீங்க?
சார், அதுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு. நம்ம அஞ்சு வயசு ஆயிடுச்சு. பள்ளிக்கூடம் சேர்த்தாங்க, ஒன்னாவது படிக்கிறான், அவன் போக மாட்டான். ஆ
அனுப்பிவிடுங்கம்மா அவனை. நல்லா படிச்சா தானேம்மா. நீங்கள் தான் குடிசையில் கஷ்டப்படுறீங்க. ம்.
அவன் சொன்ன கூட அவன் என்ன சொல்றான் தெரியுமா? டீச்சர் அடிக்கிறாங்க நான் போல, அது மாரி தான் சொல்றான்.
டீச்சர் அடிக்க மாட்டாங்க. ஏன் டீச்சர் அடிக்கிறாங்க? ம்
இல்லை இல்லை பள்ளிக்கூடம் சேர்க்கோ ஜெயின்.
டேய், ஏன்டா பள்ளிக்கூடம் போல? ஆதி, டேய் இங்க பாரு, ஏன் மிஸ் அடிக்கிறாங்க?
அதே சூ போலக்கிறேன்.
நான் வரேன், மிஸ் கிட்ட பேசுறேன், வா போலாம். சும்மா சாக்கு சொல்றது போகாதுங்க.
அவன் வீ ஆ வீட்டுல வீட்டுல இருந்து பைக்காயிடுச்சு அவனுக்கு. ஆ ஆதிருவோம்.
பிடிக்கால.
ஆ பஸ் हाँ कोई नहीं, मैं चलकर बल्ली लग झिंगा वो एक झिंगा पानी बंजी कौन कर अमली कागज तो मैं ऊपर से अमली अमली से देखो मैं कोटले में देखो अमली
அம்புலி, அம்புலினா புளியா?
புளி சார். அது
புளி. இப்போ உங்களுக்கு நீங்க சம்பாதிக்கிறத வச்சு வீடுலாம் கட்ட முடியாது, கட்டிக்க முடியாதா?
நம்ம சம்பாதிக்கிறது ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் அது மாரி தான் சார். வீடு கட்ட முடியுமா?
ம் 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 அது சா சம சாப்பிட்றதுக்கு அது சரியாயிடும்,
அதுல பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா தான் வீடு கட்ட முடியும்.
கட்ட முடியும். ஆ ஆ ஆ.
ம் நம்ம எங்க போறது அவ்வளவு பணத்துக்கு?
சிஸ்டா, என்ன நீங்க மேக்கப் பண்ணிருக்கீங்க?
சிவ பண்ண சிவ பண்ண சார்.
ஆ, சும்மா பண்ணியா? டைம் பாஸ் பண்ணியா? சிஸ்டா உங்க தங்கச்சி தானா?
ஆ சார்.
ஓ,
தீயாம கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோ.
ஆ ஓகே ஓகே, போட்டுங்க.
தீயாம இருக்கும் அது ரொம்ப நேரம் கொதிக்கல சார். ஆ ஹல்தர் தூள் பாரு.
யாரா இருக்குமா அந்த குழம்பு? யாரா இருக்கு?
ஆ நாங்கள் எல்லாரும் தான் சாப்பிடுவோம் சார்.
எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டீங்களா?
ஆ ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம்.
ஆ, சோறு ஆக்கணுமா ஆக்கிட்டீங்களா?
ஆ ஆக்கணும் சார்.
ஆக்கணுமா இனிமே தான்?
ஆ சார் மஞ்சத்தூள் சார், இது பாருங்க.
ம் ஓகே Okay okay okay. இன்னைக்கு வந்து ரேக்கா ஸ்டைலில் இன்னைக்கு மீன் குழம்பு. நிறைய பேர் மீன் குழம்பு வச்சிருக்காங்க.
ஆ
நீங்க எப்படி டிஃப்ரெண்டா வைக்கிறீங்கன்னு பாருங்க. உங்க சொந்த ஊர் என்னம்மா?
எங்கள் சொந்த ஊர் இதுதான் சார்.
இதான் சொந்த ஊரா?
ஆ அவங்க நம்ம சம்மதபுரம்.
வீட்டுக்காரர் சொந்த ஊரு சமத்துவபுரமா?
ஆ கரசங்கல் சம்மதபுரம் சார்.
நீங்க என்ன பண்றீங்க நீங்க த்ரிஷா?
அது ஏற சார், அது
என்ன ஒரு எறா வச்சுட்டு என்ன பண்றீங்க?
அது என்ன பண்ண தெரியல.
எண்ணெய் போட்டிருக்கானா?
அது எண்ணெய் போட்டாரு.
ஒரு எறாக்கு ஒரு அடுப்பு, ஒரு கடாயி.
ஆ
ஏண்டா ரெண்டு பேர் வேற
அதுவும் கல் வைக்காம நம்ம விறகு வச்சு அது ஆக்குறாரு.
கட்டை வச்சிருக்கியா? டேய், கட்டை எரிஞ்சிட போறா.
ஆ
எப்பவுமே உங்க வீட்டுக்காரர் தான் சமைப்பாருன்னா நீங்க நீங்க சமைக்கிறீங்க?
ஆ, என்ன பண்றோம் சார், வெளியே போயிருக்கிறதுல நம்ம தான் செய்யணும்.
வெளியே போயிருக்காரா? ஆ, நீங்க சமையல் செஞ்சா உங்க வீட்டுக்காரர் பிடிக்காதுல்ல?
ஆ, பிடிக்கும். அது கொஞ்சம் டேஸ்ட் இருந்தா சாப்பிட்டு வருவேன்.
அப்படியா?
ஆ,
ஆ.
அவங்க சொல்லிட்டு போனாரு இது மாதிரி எல்லாம் போட்டு செய்யணும்.
ஓ, சொல்லிட்டு போயிட்டாரு இப்படிதான் செய்யுன்ட்டு.
ஆ, அதனால நம்ம செய்யறோம்.
ஆ ஆ ஆ. அவர் சொன்ன மெத்தட்ல நீங்க செய்றீங்க இப்போ.
ஆ,
நான் திருச்சி ஆஞ்சிருச்சு அடுப்பு. நீங்க என்னவா படிச்சிருக்கீங்க?
நான் நாலாவது படிச்சு நின்ட்டேன் சார்.
நாலாவது படிச்சு நின்ட்டீங்களா?
ஆ, படிக்க தெரியாது சார், பேரே தெரியும்.
படிக்க தெரியுமா? தமிழ் படிக்க தெரியாதா? பேர் உங்க பேரை எழுதுவீங்களா?
ஆ,
சரி, உங்க பையன் உங்க வீட்டுக்காரர் படிச்சிருக்காரா?
இல்லை சார், அவர் படிக்கவே இல்லை.
அவர் படிக்கவே இல்லை.
ஆ சார், புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றிக்கலாம் சார்.
அவரு ஆ ஊத்திங்க ஊத்திங்க.
இது பாருங்க புளி தண்ணி.
ஆ ஓகே. எல்லாமே கடையில் தான் வரீங்களா?
ஆ,
ம். நீங்க தான் படிக்கல, உங்க பையனை படிக்கிறீங்களாம்மா?
அது படிக்க மாட்டேங்குது சார். எவ்வளோ அடி சார், வீட்டில் விட்டு போக மாட்டேங்குது.
அடிச்சா கூட போக மாட்டேனா?
ஆ, கிச மிளகுத்தூள் கிச மிளகுத்தூள் ஆய் கிட்டதை வாங்கி போனார் சார், அங்கே விற்க மாட்டேறாங்க.
ஏபிடி ஏபிடியா?
ஆ, ஏபிடி சார் மிளகுத்தூள்.
இதுதான் விரும்பி சாப்பிட்றீங்களா நீங்க?
ஆ, டேஸ்டாக இருக்கும் சார், குழந்தை கொழம்புல போட்டாக்கா.
ஆ? ம். இது வந்து எல்லாம் மிக்ஸ் ஆன மிளகாத்தூளா இல்லை குழம்பு குழம்பு மிளகாத்தூளா?
தெரியல சார், கொழம்பு மிளகுத்தூள் தான் அது.
அதுக்கு குழம்பு மிளகாத்தூளா? அதுக்கப்புறம் இப்போ வேற மீன் குழம்பு வேற என்ன போட போறீங்க? அவ்வளோ அது மட்டும் தானா மசாலா?
மசாலா இருக்குதா சார்? இது பாருங்க.
மீன் மசாலா, ஃபிஷ் கறி மசாலா.
ஆ, இது கொஞ்ச நேரம் வேகட்டும் சார், அப்புறமா போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே, இது ரெண்டு தான் போடுவீங்க. ம், ஓகே ஓகே. அப்படி மூடி வைப்பீங்களா என்ன?
ஆ, கொதிக்கணும் சார்.
கொதிக்கணுமா?
திருத்த மிளகுத்தூள் ஊதி கோழிக்கு மிளகுத்தூள்
த்ரிஷா, என்ன ஆச்சு உங்க எறா?
வாங்க போறதுங்க, வாங்குறதுக்கு போனேன்.
என்ன ஆச்சு?
அவங்க வாங்குறதுக்கு போயிருக்காங்க.
வாங்குறதுக்கு போயிருக்காங்களா? அது இல்லை, இது நீ இப்ப கடாயில வச்சுட்டு என்னாச்சுன்னு கேக்குறேன்.
யாரா இப்பதான் கொளுத்துறேன்.
ஃப்ரை ஆகுதா?
அத ஒரு ஆயிரம் மல்க பண்ணி மல்க பண்ணி
அது கொதிக்கும் இல்லை சார், கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம்.
ம், தண்ணி ஊற்றிடுங்களா?
ஆ, கொஞ்சம் நிறைய ஊத்துனாக்கா அது கொதிக்க அது சுண்டிடும்.
ஊற்று ஊற்று ஊற்று.
அது குழம்பு.
சுண்டிடும். உங்க ஊர் நல்லா அழகா இருக்கேம்மா. எல்லா வீட்லயும் மரம் எல்லாம்,
ஆ,
எல்லா வீட்லயும் மாமரம் இருக்கு, நல்லா நேரா இருக்கே, பரவாயில்லையே.
நான் இவ்வளோ பெருசு இருந்தேன் சார் இந்த மாம்பழம் வச்சது.
அப்படியா?
ஆ,
ஆ ஆ.
இப்போ இந்த மர மரத்துக்கே ஒரு இருபது வருஷம் இருக்கும்.
அப்படியா? மரம் வச்சு
ஆ, எனக்கே இருபத்தி மூணு வயசு ஆகுது சார்.
நீங்க மூணு வயசா இருக்கும்போது வச்சாங்க மரமா இது?
ஆ,
என்னம்மா உங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது என்னம்மா பொழுதுபோக்கு?
வீட்டில் இருக்கும்போது மணி மணி தான் கோக்கணும் சார், மணி தான் கட்டி வைக்கணும்.
மணி தான் கட்டி வைக்கணுமா?
ஆ ஆ மணியெல்லாம் மெட்ராஸ் போயிட்டு தான் வாங்கி வரோம் சார்.
வியாபாரத்துக்கு போகிறதுக்கு மணி கோத்து வைக்கணும். எங்கே வாங்குறீங்க மணிலாம்? மெட்ராஸ் போய் வாங்குறீங்களா?
ஆ காசு கிடைச்சா போகிறது, காசு கிடைக்கலன்னா இங்கேருந்து வா வாங்கிக்கிறது.
ம் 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 ம்
க ஒரு முந்நூறுரூபா கிடைச்ச போதும், ஒரு ஜோக்கா முன்னு நம்ம முத்துமணி வாங்கிக்குவோம்.
ம் ம்
அது வச்சுதான் சுற்றி எதுனா கையில் காசு கிடைச்சுங்க மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிடுறது.
ஓஹோ,
கையில் காசு கிடைச்சா அது ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க மறுபடியும் சாப்பிட்றதுக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது.
காசு கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
இப்போ நீங்கள் லாபம் வச்சு வச்சு தானே விற்கிறீங்க? லாபம் வச்சு தானே விற்கிறீங்க?
ஆ விற்கிறோம் சார்.
ஒரு
அதில் வர்றது இரநூறுபா முந்நூறுபா தான் சார்.
ம் அன்னைக்கு அன்னைக்கு சம்பாதிக்கிட்டு அன்னைக்கு அன்னைக்கு செலவு செலவாயிடுது.
ஆ வாங்கிட்டு ஆ ஆ தண்டல் கட்டணும் சார், ஒரு நாள் இரநூறுபா கட்டணும் சார்.
ஆ, கடன்கார கடன் கொடுக்கணும்ல, காசு கொடுக்கணும்ல. இரநூறுபா கட்டணும். எதுக்கு கடன் வாங்கினீங்க? அது கல்யாணத்துக்கு வாங்கினதா?
ஆ கல்யாணத்துக்கு வாங்கினேன் சார்.
கல்யாணத்துல இப்போ அவனுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் தீர்க்க முடியலையா?
இல்லை சார், எந்த காசு தீர்த்தாலும் நம்ம கல்யாண காசு தீர்க்க முடியல சார்.
ஐயோ, கடன் வாங்கி தான் பண்றீங்களா?
ஆ
ம், வாசனை வருது, எல்லாம் கொதிக்குதுல்ல?
ம் மீன் மசாலா போட்டாங்க அதோட வாசனை வரும் சார்.
வாசனை வருமா? வீட்டுக்காரெல்லாம் பார்த்துக்கிறாராம்மா உங்களா?
ஆ
ஆ, நான் சாப்பாடுலாம் வாங்கி கொடுப்பாரா?
ஆ
ஏன்னா மக்கர் பண்றாரா?
இல்லை சார், அது மாரி எல்லாம் பண்ண மாட்டேன்.
இது பண்ணலையா? பண்ண மாட்டாரா? ஆ ஆ
வீட்டில் கொஞ்சம் சண்டை ஆனாக்க போதும், மறுபடியும் சமாதானம் பண்ணிடுவாரு.
ம் சமாதானம் பண்ணிடுவாரா?
ஆ
ஆஹா. ஆனா நீங்க சமாதானம் ஆக மாட்டீங்க, அவர் தான் சமாதானம் பண்ணுவல.
ஆ அவர் கோச்சிக்கிட்டா நான் போய் தான் சமாதானம் பண்ணணும்.
ஆ அப்படியா?
ஆ
பரவாயில்லையே. ஆ, தண்ணி எனக்கா?
ஆ உங்களுக்கு தான் சார்.
பரவாயில்லப்பா, தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா.
எவ்வளோ நேரம் உக்காந்துருப்பீங்க, அதனால தான்
ஆ ஆ ஆ ஆ
சார். மீன் மசாலா சார்.
மீன் மசாலா போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ
என்னம்மா வளர்க்குறீங்க நீங்க?
ம் கோழி சார், கோழி நாய்.
என்ன வளர்க்குறீங்க வீட்டில்? கோழியா? ஆ,
ஆ
பூனை ஒன்றுதே இல்லை,
பூனை இல்லையா?
ஆ
பூனை இல்லை.
ஆ, அணில்
அணில் இருக்குது,
அணில் இருக்குது சார் வீட்டில்.
இருக்குதா?
கிளி கூட இருக்கு, கிளி கூட இருக்கு,
ஆ ஆ ஆ ஆ ஆ
கிளி அணில் இந்த கது கொஞ்சம் திறந்தால போதும், ரெண்டு பேரும் ஓடி வந்துருவாங்க. அணில் அணில் இல்லை, நம்ம
வெளியே வந்துருமா அணிலா?
கிளி.
கிளியா?
கிளி கிளி வீட்டுல இருக்கவே இருக்காது, வெளியே வர்றதுக்கே ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஆய நோப மாறு வீடு.
வியாபாரத்துக்கு போகும்போது மதியம் எங்கம்மா சாப்பிடுவீங்க?
ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுருவோம் சார். நூறு ரூபாய் கொடுத்தாங்க சாப்பாடு கொடுத்துருவாங்க.
ஊத்துருவாங்களா?
ஆ ரெண்டு பேர் சாப்பிட்றது மேலதான் இருக்கும்.
காலையில லிங்க படுத்து
இருக்கும். ஆ ஆ
ஆ
ஏய்
சரி. இப்போ மீன் ரேட் எல்லாம் எப்படிமா விற்கிது?
முந்நூறுபா சார் ஒரு மீன்,
ம்
கிலோ
இரநூறுபா முந்நூறுபா கிலோ அது மாரி.
அந்த மாதிரி விற்கிதா?
ஆ
மார்க்கெட் இங்கே இருக்குங்களா உங்களுக்கு?
தெரிஞ்ச ஆள் இருந்தா நூற்றி ஐம்பது ரூபா,
தூரமா சார், ரொம்ப தூரம். ஆ வண்டி தான் எடுத்து போகணும்.
தூரமாக போய் வரணும். ம் ம்
தெரிஞ்ச ஆள் இருந்தா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வாங்கிக்கிறோம்.
கொடுப்பாங்க. ஆ
அதுவும் கேட்டு வாங்கணும்.
கேட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டு வாங்கணும்ல?
ஆ அதுவும் கொடுக்கறது எனக்கு வியாபாரம் ஆகல, இவனுக்கு வியாபாரம் ஆகல, ஏன் கேட்டுட்டு ஓடுற அது மாதிரி கேட்பாங்க.
ம் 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 வியாபாரத்துக்கு போகிற இடத்துல உங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்குங்களா?
இல்லை சார், எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லைல்ல?
இல்லை சார்.
ம்
ஆ ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுவாங்க, ஏன் உள்ளே வந்து விற்கிறீங்க, வெளியே போய் விற்குங்க, ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க, அது மாதிரி சொல்லுவார்.
ம் அப்படியா?
ஆ வா ஒருத்தர் ஒருத்தர் வாங்குவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாங்க மாட்டாங்க.
வாங்க வரவங்களா?
போயிட்டு வரேன்னு சொன்ன கூட வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
ம் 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 நீங்கள் பின்னாடியே போயிட்டு அவங்கள கம்பல் பண்ணும்போது இது பண்ணுவாங்க.
ஆ ஆ எதுனா வாங்குவாங்க லாஸ்ட்டில், இல்லைன்னா வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அப்போதான் விட்டுருவோம்.
ம் ம்
திருச்சூர் बहना बेची कर ले
ஆனால் எல்லாமே அங்கே தான் இருக்காங்கல்ல நம்ம ஆளுங்க எல்லாம் மகாபலிபுரம் தான்.
மகாலிபுரம் தான் சார் எல்லா பேர்.
ஆனால் போகிறவங்க எல்லாருக்குமே கிடைக்கும், இரநூறு முந்நூறு ஐநூறு கிடைக்கும்ல,
ஆ அது கிடச்சாதான் சார் எதுவும் வயிற்றுக்கு துண்ண முடியும்.
சாப்பிட முடியும்.
ம் முந்நூறுரூபா பெட்ரோல் போட்டுக்கிட்டே ஊர் சுற்றுறோம் சார்.
அது இல்லைன்னா கஷ்டம் தான் இல்லை?
நம்ம கிளிப்பு, நம்ம இதெல்லாம் பா பாவடை டப்பா எல்லாம்,
ம் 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 ஆ
சோப்பு டப்பா சீப்பு கண்ணாடி
சோப்பு டப்பா, அது
சிக்குமுடி சிக்குமுடி வாங்குறீங்களா?
அது சிக்க முடியும்.
சிக்குமடி கொடுக்கறது இல்லை சார். ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுமாரி நிறைய பேர் விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துடுறது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், வண்டியில் சுற்றிட்டே இருக்காங்களா சிக்குமுடிக்கு?
ஆ நிறைய பேர் சுத்துறாங்க சார், ராத்திரி ஃபுல்லா சுத்தி வாங்குறாங்க.
சுற்றுறாங்க. ஆ ஆ ம் யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
நம்மளுக்கு எங்க கிடைக்குது? ஆ
ம்
ம் இந்த பிளாஸ்டிக்கு அந்த வாட்டர் பாட்டில் இதெல்லாம் கூட இது பண்ணுறீங்களா? மசாலா அவ்வளோ?
ஆ அது கூட போகிறோம்.
ஆ மசாலா பொறுக்குறோம் சார், தினமும் போய் பொறுக்கிட்டு
அப்படியா?
வண்டி பின்னாடி நிற்குது, அது கூட
வரோம்.
ம் அது தனி வண்டி இல்லை அதுக்கு.
வண்டி போகுது.
ஆ தனி வண்டி சார், ரெண்டு பேர் போவோம்.
ஆ அதுக்கு இப்போ இந்திக்காரங்க வந்துட்டாங்களா உங்களுக்கு போட்டியா?
ஆ ஹிந்திக்கார எல்லாம் ஒரு வேட்டரையும் விட மாட்டுறாங்க.
ஆ அது கூட ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க.
ஆ
பஜார்ல ரோட்ல எல்லாம் அவங்க தான் பொறுக்குறாங்க.
ஆ ஆ சீக்கிரமா வந்துடுறாங்க.
ஆ அவங்க திருடு பண்றாங்க, நம்மளுக்கு மேல போய் போட்டுறாங்க சார்.
நாலு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் போயிடுறாங்க காலையில் அவங்க. அப்படியா?
ஆ அவங்க எது இருந்தாலும் தூக்கி போட்டுக்கு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ ம்
நம்மளுக்கு வந்தாக்கா நீங்க தான் எடுத்து போயிட்டீங்க, ஏன் வாரீங்க, ஏன் பொறுக்குறீங்க, அது மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்கிறாங்க. ஆ அதுவும் ஒரு பிரச்சனை இல்லை இப்போ.
ஆ
ஆ உங்களுக்கு ஆதார் கார்டு ஓட்டர் ஐடிமா இருக்காமா?
ஆ Aadhaar card, voter I D, PAN card, ration card எல்லாம் இருக்கு சார்.
Ration card எல்லாமே இருக்குதா? எல்லாமே இருக்குது. ஓகே ஓகே.
வீடு வாசல் தான் இல்லை சார்.
வீடு வாசல் தான் இல்லை.
ஆ
ஆ இப்போ ஓய்வெடுத்துக்கு ஒரு தார் ஷீட் வாங்கி கொடுத்தா மேலே ஓய்வாமல் இருக்குமா?
ஆ ஓய்வமா இருக்கும் சார்.
ஆ
சரி சரி
எதுனா உங்களுக்கு முடிஞ்சதெல்லாம் செய்யுங்க சார் எங்களுக்கு.
சரி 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 சரி. ஓகே.
இந்த மழை பெஞ்சுனா அப்படியே உள்ள தண்ணியெல்லாம் உள்ளே போகுது,
தண்ணி உள்ளே வந்துடுதா?
ஆ
தண்ணி உள்ளே வருது,
ஆ ஆ
வீடு கட்டலம் பார்க்கும்போது கையில நிற்க மாட்டேங்குது சார் வருமானம்.
ம் ம் போன மாதம் ஆடி மாதம் வந்தது, விநாயகர் சதுர்த்திலாம் எப்படிம்மா போச்சு வியாபாரம்? பரவாயில்லையா?
ஆ வியாபாரம் பரவாயில்ல சார்.
என்ன என்ன விற்றீங்க?
வேற ஆள் கூட வாங்கி இருந்தா விற்றோம் சார்.
அப்படியா?
ஆ
வேற ஆள் கூட வாங்கி விற்றா எப்படி அது உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்களா?
அவங்க கணக்கு பண்ணி கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கணக்கு பண்ணி கொடுப்பாங்க.
ஆ
அதுல வித்த கூட நம்மளுக்கு அதுல வர்றது
ம்
மேலே வருது,
இல்லை சார்.
ம் ம் ம்
லாபம் தான் அது.
லாபம் வந்தாலும் அதுல ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அது மாதிரி தான் வருது.
ம் ம் ம்
மிச்ச காசெல்லாம் அவங்களுக்கே கொடுத்துடணும். அவங்க கொடை செஞ்சு கொடுக்குறாங்கல்ல.
செஞ்சு கொடுத்துருவாங்க, நீ விற்று கொடுத்துடணும். உங்களுக்கு சம்பளம் மாதிரி கொடுத்துருவாங்களா?
ஆமா சார். ஆ
ஓ.
இன்னும் தனியாக குடம் வாங்கி நீங்கள் செய்யறது தானே?
காசு இல்லை சார்.
காசு இல்லையா?
காசு இல்லையா?
ஆ,
ம்
ஓ சரி சரி சரி. ஆ ஆ
வேற ஆள்கிட்ட கேட்ட கூட தர மாட்டாங்க. நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு.
ஆ ஆ ம்
அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை மாரி நம்ம கொடுத்துட்றோம்.
ம்
அவங்களுக்கு நம்ம கஷ்டம் இருந்தாக்கா இரநூறுபா முந்நூறுபா கேட்டால் கொடுத்துட்றோம். நம்ம கையில இருக்கும்போது
ம் ம்
மாடு மாடு கொத்துல
நம்ம கேட்டாக்கா அவங்க தர மாட்றாங்க சார்.
தரமாட்டுறாங்களா?
ம்
ஆ ஆ.
மாடு கொஞ்சம் கூட ஹட் போட்டு.
நாம் அவசரத்துக்கு தரனாக்கா அவங்க கேட்டால் கொடுக்கணும்.
ஆ
ம். இதெல்லாம் கொதிக்கணுமா? ஆ,
ஆ கொதிக்கணும் சார். எண்ணெய் பிரிஞ்சு வரணும் சார், அப்போதான்
ஆ அதான்
எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
போடணும்.
மாத்தல மாத்தல
ம்
அதான்
மேதா
சார் மீன் போட்டுடலாம் சார்.
ம் போடுமா.
பாருங்க சங்கரை
சங்கரா மீன். ம்
दोनों गाल्यालाई आ पानी गुन्द हल खराजो तवलाबाडी खराजो
கச்சப்பர் நாக்கு வேக போடுற ஹலட் மெந்தியா.
बन्द तो बुढे मारिदिन्छ दिरा झिङ्गा।
ஆ கொஞ்சமா ஆட்டி விட்டுடலாம் சார்.
ம் ஓகே.
அப்புறமா ஆட்ட முடியாது.
அது வாட்டினாக்கா மீன் உடச்சிடும்ல.
ஆ அப்புறமா நம்ம கொழம்பு ரொம்ப வேவுன உடனே
ஆ
ம்
அதை கலந்து விட்டுடலாம் எடுத்து பேரு.
ம் ம் சரி சரி சரி.
घटकरे पाना घणो மூணு பல்தி.
போய் தர்லுதுலோ
ஆ அப்போ அப்போ ஆட்டு விடணும், இல்லைன்னா அப்படியே கொளுத்துடும்.
ம் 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 நல்லா வாசனை வருது இப்போ தான்.
உப்பு இருக்குதோ இல்லையோ பார்க்கணும்.
ம் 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 ம்
உப்பு இல்லையோ இருக்குதோ பார்க்கணும்.
மீட்டியாக் டோன் ஆகிடு.
ಹಾಗೆ
பரவாயில்ல, மீன் குழம்புக்கு எல்லாம் கரெக்டாக போட்டுறீங்க. என்னென்ன போடணுமோ எல்லாம் கரெக்டாக போட்டுறீங்க. நல்லா
ம்
ஆ
வைக்கிறீங்களே. ஆ ஆ. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் பூண்டு போட்டீங்க, பூண்டு போடல,
பூண்டு கிண்டு போடலாம்,
கொண்டு போகல சார்.
பூண்டு போடல, பூண்டு இஞ்சி எதுவும் போடல.
பூண்டு போடலாம்.
ஆ
அது இஞ்சி போடக்கூடாது,
போடக்கூடாதா?
ஆ
போடக்கூடாது, மீன் குழம்பு போடக்கூடாது.
ஆ, பச்சை வாசனை அடிக்கும்.
பச்சை வாசனை அடிக்கும் சார்.
ஆ
அது கறி குழம்புக்கு போடலாம்.
ம் மீன் குழம்பு போடக்கூடாது.
ஆ மீன் குழம்புல போடக்கூடாது,
சில பேர் போடுறாங்க இஞ்சியில், இஞ்சி கூட போடுறாங்க சில பேர், நீங்கள் போடல. ஆ
போடக்கூடாது.
பட்டு பட்டு அப்படி போகிற ஹாடி.
மீன் போட்டு நல்லா கொதி வைக்கணுமா?
ம்
ஆ நல்லா கொதி வைக்கணும்.
ஆ ஆ
நல்லா கொதி வச்சு அப்புறமா இந்த எண்ணெய் எல்லாம் வரும். அப்பதான் மீன் போட்டோன்னா வெந்துடும், சீக்கிரமா வெந்துடும் மீன்.
ம் ம் என்னம்மா முடிஞ்சுதா?
முடிஞ்சுது சார்.
ம் ஓகே. நல்லா சூப்பராக செஞ்சிருக்கீங்க.
ஏற்கலாம்.
நல்லா வாசனை கம கம கமன்னு வருது.
ஆ கேஸ் ஆப்பிள் ஆஃப் பண்ணிடலாம் சார்.
ஆ இறக்கிட்டீங்களா? ஆ ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
ம் டேஸ்ட் பண்ணுறீங்களா சார்?
ம் ஆ இறக்கி இறக்கி கீழே வச்சுருங்க, டேஸ்ட் பண்ணுறேன்.
ம்
டேஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ரூ என்னம்மா பேர் சொன்னீங்க? ரேகா. ரேகாவுக்கு வந்து எப்படி செஞ்சிருக்காங்க மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ரேகா. ஆ
ஓகே ரேகா, டேஸ்ட் பார்த்துடலாமா?
ஆ ஆ ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க.
ரொம்ப சூடாக இருக்கா? ம் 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 போதும் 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 போதும். ம். சூப்பர்.
ஆ
சங்கரா மீன் டேஸ்ட் வந்து தெரியுது குழம்புல.
ஆ
ஓகே, சூப்பராக இருக்கு ரேகா.
ரொம்ப நன்றி. எல்லா பேருங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you.
Thank you.